இப்படி பாலை நல்லா திக்காக சுண்ட காய்ச்சி இதில் வந்து உரமோரே சேர்க்காம நம்ம கெட்டியான தயிர் ஹோட்டலில் வைக்கிற மாதிரி எப்படி ரெடி பண்ணலான்றதை பார்த்துலாம் வாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய அந்த ரெண்டு பொருள் தாங்க சீக்கிரட்டான டிப்ஸு. ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு அடிகனமான பாத்திரத்தில் 3 லிட்டர் பால் வந்து உடச்சி ஊற்றிக்கிட்டேங்க. பால் பாக்கெட் வந்து எனக்கு குட்டி குட்டியாக தான் கிடச்சிது. அதனால வந்து 3 லிட்டர் பாலை இந்த மாதிரி வந்து சேர்த்துட்டேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நல்லா காய்ச்சிடலாம். பாலை நம்ம காய்ச்சும் போதே பார்த்தீங்கன்னா கரண்டியில் நல்லா அந்த நுரையெல்லாம் கிளறி விட்டு காய்ச்சணும். அப்போ தான் வந்து பாலும் கெட்டு போகாது, நம்ம உர ஊற்றக்கூடிய தயிரும் வந்து அல்வா போல் அப்படி கெட்டியாக வருங்க. ஸோ இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் டிப்ஸு. ஸோ இதில் சீக்கிரட்டாக சேர்க்கக்கூடிய அந்த ரெண்டு பொருள் என்னன்னு பார்ப்போம். இப்போ பாலை மிதமான சூடில் கொஞ்சம் ஆற வச்சிருங்க. அப்படி ஆற ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
இதில்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் மறுபடி பாலை வந்து சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து ரெண்டாவது பொருள் என்ன சீக்கிரட்னு பார்ப்போம். அதாவது நெல்லிக்காயோட குட்டி அளவு புளி மட்டும் சேர்த்து மூடி வச்சிருங்க.
இப்போ
காலையில எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியான தயிர் அல்வா போல கிடைக்குங்க.
ஸோ
கெட்டியான தயிர் வேணும், உரமோர் இல்லையே அப்படின்னு யோசிக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை நீங்க சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.